Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன மாசா கிளாஸாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி எல்லாமும் வசமாக நம்ம விஜய் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு இந்த பிரச்சனை பெருசாகிட்டே போயிட்டுருக்கு, இதுக்கு எதனா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், யார் மேலே தப்புன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் ஒரு ஸ்பை கேமரா வைக்கிறாங்க. அதான் வெப்காம். யாருக்கும் தெரியாமல் வீட்டில் ரகசியமாக ஒரு கேமரா வச்சுட்டு அவர் பாட்டு போயிடுறாருங்க ஹாலில். அந்த விஷயத்தில் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டாங்க. ஏன்னா கேமரா இருக்க விஷயம் தெரியாமல் அவங்க போயிட்டு இத்தை பண்ணுறோம் அத்தை பண்ணுறோன்னு தேவையில்லாமல் எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு மல்லி தான் பண்ணா மல்லி தான் பண்ணான்னு சொல்லிட்டு மல்லி மேலே பழி போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. இது எல்லா விஷயம் வெளிப்படையாக தெரிஞ்சு வச்சுங்க யார் பண்ணான்னு சொல்லிட்டு. இதனால் நம்ம விஜய் வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்தை அவர் லேப்டாப்பில் வச்சு பார்த்துட்டு இருக்கப்ப தான் மல்லி கரெக்டாக ரூமில் என்ட்ரி ஆகிறாங்க. மல்லியை பார்த்தோன்னே விஜய், சாரி மல்லி, உன் மேலே இவ்வளோ நாளாக நான் தெரியாமல் ஒரு பழியை எல்லாரும் சுமத்தின உடனே நானும் அதுக்கு அடிப்பணிச்சு உன்னை தப்பு தப்பாக பேசிட்டேன், நான் மன்னிச்சிரு. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சது, எந்த தப்பும் நீ செய்யலை, எல்லாமே அவங்க தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதை கேட்டோன்னே மல்லி, இப்போ வந்துட்டு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பார் சிசிடிவி, நான் தான் ஒரு கேமரா வச்சு அதில் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இதை கேட்டோடனே நம்ம மல்லி, இப்பயாவது உண்மையாக ஒத்துக்கிட்டீங்களே, கேமரா சொன்னால் நம்புறீங்க, நான் சொன்னால் நம்பலை, இந்த உலகத்தில் மனுஷனுக்கு மனுஷன் மதிப்பே கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம விஜய், தப்பு பண்ணிட்டு தான் ஒத்துக்கிற, அதுக்குன்னு அதே சொல்லி சொல்லி குத்தி காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் சப்பா உன்னை நினச்சிட்ட மல்லின்னு மல்லி கூட கொஞ்சம் நெருக்கமாக இருக்காங்க, மீன்ஸ் ஃப்ரெண்ட்லியாக தாங்க. தப்பு பண்ணதுக்கு த தண்டனையும் அவங்கள அப்படி நினைக்கிறாங்க போல். சரி, இப்படி வரைக்கும் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இது எதுவுமே தெரியாமல் அடுத்து என்ன பண்ணலாம், விஜய் கிட்ட என்ன சொல்லி புதுசாக என்ன பிரச்சனையை கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எப்போ பாரு இது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி பண்ணி இவங்களா பண்ணுறது, இவங்களா பல்பு கொடுத்து, இவங்களா மாட்டிக்கிட்டு, இவங்களா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. பட் இவங்க என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இந்த விஷயத்துலேருந்து நம்மளோட மல்லி தப்பிச்சு வந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மல்லி மல்லின்னா என்னன்னு நினச்சிங்க, ஃப்ளவரு, ஃப்ளவர்னா ஸ்மெல்லு, ஸ்மெல்லாம் கெத்து, ஓகேவா. ஸோ இதனால் நம்ம மல்லி யாராலும் எதுவும் செய்ய முடியாதுங்க. மெயின் இன்னொரு ரீசன் என்னென்னா, நம்ம மல்லி தான் ஹீரோயின், ஓகேங்களா. அதனால் நம்ம டைரக்டாக நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்த பேசலாம் வாங்க. என்ன இருப்பாங்க நம்ம என்பா குட்டி, டாடா என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் இல்லைம்மா பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு டைலாகை சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க வராங்க. எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக ஒரு குரூப் ஃபோட்டோ மாதிரி ஒரு சீனாக கிளாஸாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்ற விஷயத்த நான் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லுங்கள், என்னென்னு பார்த்தா இந்த விஷயம் சொல்லணுமா வேணாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன், தேவை அப்படின்றவங்க கேட்டுக்கோங்க. யாருக்காவது இந்த பல் கூச்சம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மசாலாவுக்கு சேவ் பண்ணல பார்த்தீங்களா, பூ, லவங்க பூ, அதை எடுத்து ஒரு மூணு பூ எடுத்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் பொடி பண்ணி அதை எடுத்து அந்த பல்லில் எங்கே உங்களுக்கு கூச்சிருக்கோ அந்த இடத்துல வச்சு நல்லா கொஞ்ச நேரம் தேய்ங்க. லைட் லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வாயை கொப்பளிச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு மூணு மூணு முறை, அதாவது த்ரீ டேஸ் ஒரு நாளைக்கு ஒரு முறை பண்ணால் போதும். மூணு நாட்கள் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா அந்த பிரச்சனை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தங்க சஜஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எனக்கு ஒரு பல் மட்டும் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டா அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்காக நான் கேட்டேன், எனக்கு சொன்னாங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. Tata, see you, bye.